வங்கதேசத்தில் ஹிந்துக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை கண்டித்து டெல்லியில் உள்ள வங்கதேச தூதரகத்தை இந்து அமைப்புகள் முற்றுகையிட்டனர். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். வங்கதேசத்தில் ஹிந்துக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை கண்டித்து டெல்லியில் உள்ள வங்கதேச தூதரகத்தை இந்து அமைப்புகள் முற்றுகையிட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். கடந்த சில நாட்களாக வங்கதேசத்துல இந்துக்களுக்கு எதிரான வன்முறை அதிகரித்து வருகிறது. இந்து என்ற காரணத்துக்காகவே ஒருவர் அங்கு கொலை செய்யப்பட்டார். அவருடைய உடலை வந்து பொது வெளியில எரிச்சாங்க. மேலும் வந்து இந்திய தூதரகம் மேலையும் வந்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. அங்கு வழக்கமான பணிகளை மேற்கொள்ள முடியாத சூழல் இருக்கிறது. இதையெல்லாம் மொத்தமாக பார்க்கும்போது வங்கதேசத்துல இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்தப்படுவதை நம்மால பார்க்க முடிகிறது. அங்க மத சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அதை கண்டித்து டெல்லியில இருக்கக்கூடிய வங்கதேச தூதரகத்தை முற்றுகையிடுவதற்காக இந்து அமைப்புகள் வந்து பேரணியாக காலையில புறப்பட்டு போனாங்க. அவங்கள காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. தடைகளை மீறி அவங்க வந்து அந்த தங்களுடைய போராட்டத்தை தொடர்வதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறத நம்மளால காட்சிகள்ல பார்க்க முடிகிறது. இதனால வந்து அங்க காவல்துறையினர், அதே போல பாதுகாப்பு படையினர் மற்றும் போராட்டக்காரர்களுக்கு இடையே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. வங்கதேசத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்டித்து கொடும்பாவி எரிப்பு நிகழ்வுகள் எல்லாம் அங்கே நடந்த காட்சிகளையும் நம்மால பார்க்க முடிகிறது. இதனால அங்க ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வருவதையும் நம்மால கவனிக்க முடிகிறது. வங்கதேசத்துல இன்னும் வந்து நிலைமை சீரடையல. முக்கியமாக வந்து அங்க இந்துக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இதுல அங்க எந்த அளவுக்கு நிலைமை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கடந்த சில நாட்களாக நடக்கும் நிகழ்வுகளை வைத்து பார்க்கலாம். இசைக்கலைஞரான சிராஸ் அலி கான் அண்மையில ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இந்தியன் என்கிற அடையாளத்தை மறைச்சுதான் நான் வங்கதேசத்திலிருந்து உயிர் பிழைத்து வந்தேன், தப்பிச்சு வந்தேன், வங்கதேசத்துல இந்தியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படின்னா என்னன்னா, இந்துக்கள் மட்டுமில்லாமல் இந்தியர்கள் மீது அங்கு தாக்குதல் நடத்தப்படுகிறது என்பதைத்தான் இவருடைய கூற்று உறுதி செய்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்தியர்களுக்கோ இல்ல அங்க வசிக்கக்கூடிய இந்துக்களுக்கோ எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம அரசாங்கமும் சரி, இங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தற்போது அங்கே டெல்லியில போராட்டம் நடைபெற்று வருகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.